இன்னைக்குாம்பரம் தாம்பரம் தொகுதி சார்பா நண்பர் கரிகாலன் அவர்கள் சவமந்தி போஜனத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார் இது கடந்த மாதமே எனது பிறந்த நாள் அன்றைக்கு ஏற்பாடு பண்றது அப்ப மழையினால தள்ளி வச்சாங்க இன்றைக்கு அதுல வந்து கலந்து கொண்டு அவர் கட்டிய ராகவேந்திரன் கோயிலுக்கு போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு இங்க வந்து எல்லோருடையும் சேர்ந்து அவங்க அவங்களோட சௌபந்தி விருதுளை கலந்துட்டு சென்னைக்கு போற நீங்க எதுவும் கேட்கறதுன்னா கேள்வி யார் எந்த சார் சட்டமன்றத்தில் எல்லாரும் தீர்மானம் எடுத்து வந்திருக்காங்க அதை குறிச்சு அப்படி ஒரு சார் இருந்தா தெரிய போகுது அது மாதிரிதான் இன்னைக்கு நான் நிறைய ஊடகங்களை பாக்குற கொடநாட்டுல அந்த கொலை கொல்லைக்கு பின்னாடி அந்த பயனாளி அந்த சார் யார் என்ற கேள்வி இருக்கு எல்லா சாரையும் கண்டுபிடிக்க வேண்டிய கட்டாயம் காவல்துறைக்கு இருக்கு கூட்டணி அடுத்த சட்டமன்ற தேர்தல கூட்டணி எப்படி அமையும் எல்லாம் நீங்க எதிர்பார்க்க கூட்டணி வருமா அதிமுக நீங்க சேருவீங்களா அதாவது வருகின்ற இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் வலிமை பெற்ற கூட்டணியாக தீயசக்தி மக்கள் விரோத ஆட்சி தருகின்ற திமுக வீழ்த்துகின்ற கூட்டணியாக தேசிய ஜனநாயக கூட்டணி வலுமை பெறும் மனுநீதி சோழன் ஆட்சியில தான் ஜனநாயக ரீதியாக எந்த போராட்டத்தையும் எந்த கட்சிகளும் செய்ய முடியாத நிலைமை இன்றைக்கு இருக்குது அதனால மனுநிதி சூழலையும் அவமானப்படுத்துகின்ற விதமாக இருக்கு இன்னும் சொல்ல போனா வருட வருடம் கவர்னர் வந்து கவர்னர் அப்பா தேசிய கீதம் பாடம் சொல்லி தேசியம் அவர் பேசுறதுக்கு முடி அங்க இசைக்காததுனால அவர் வெளியேறிட்டு இருக்காரு இந்த வருடம் தெரியிருந்த ஆளுங்கட்சிக்கு செவன்டிவ் அமினீசியா மாதிரி இந்த வருஷம் வந்து அவங்க போராட்டம் நடத்துறாங்கன்னா இன்றைக்கு தமிழ்நாட்டுல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இதுவரை கேள்விப்படாத அளவுக்கு அதிகரித்து வருகிறது அதற்கெல்லாம் அடிப்படை காரணம் இந்த போதை மருந்து பழக்கம் இன்றைக்கு முதல்வர் குடும்பத்தை தவிர யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை ஐயாயிரத்துக்கும் பத்தாயிரத்துக்கும் கொலை செல்கின்ற அளவுக்கு இளைஞர்கள் இன்றைக்கு போதை மருந்து கலாச்சாரத்திற்கு அடிப்படையாகி கூலிப்படைகள் அதிகரித்து வருகிறது இன்றைக்கு தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு மிகவும் மோசமான நிலை நகரில் போயிட்டு இருக்கு போல விலைவாசி இந்த ஆட்சி வந்த இந்த மூன்றரை ஆண்டுகளிலே ஐந்து மடங்கு உயர்ந்திருக்கு ஒரு சாதாரண குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கிறாங்க அந்த குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ஐயாயிரம் ரூபாய்க்கு விலைவாசி உயர்ந்திருக்கு அதுபோல விவசாயிகள் முதல் கொண்டு இன்றைக்கு போராடி வருகிறார்கள் அவர்கள் மீது வழக்கு எந்த ஒரு திட்டத்தையும் திமுக ஆட்சியில வருவதற்கு காரணமாக இருந்துட்டு அது மக்களை பாதிக்கின்ற பொழுது இவர்கள் முன்னாடி நின்று அதற்காக குரல் கொடுக்கின்ற ஒரு போலி ஆட்சியாக தான் அது நடைபெறுது இதை மனு நீதி சோழோட ஆட்சியோட மனு நீதி சோழோட ஒப்பிட்டா அதை வரலாறும் மன்னிக்காது

இருபத்தி நாலை வெற்றி பெற்றதற்கு வேறு பல காரணங்கள் இருக்கு ஆனால் உறுதியாக தமிழ்நாட்டு மக்கள் இந்த தீய சக்தியின் ஆட்சியை உறுதியாக முடிவு கொண்டு வருவார்கள் அதற்கு சரியான மாற்றாக தேசிய ஜனநாயக கூட்டணியை அவர்கள் தேர்ந்தெடுப்பார்கள் திமுகவின் கூட்டணி இருந்தாலும் எண்ணிக்கையில் கட்சி இருந்தாலும் அவர்கள் திமுகவுடன் சேர்ந்திருப்பதால் மக்கள் அவர்களையும் புறந்தள்ள போகின்ற நிகழ்ச்சி தான் இருபத்தி ஆறு ஏப்ரல் மேல நடக்க இருக்கு அது சொந்த தேசிய ஜன கூட்டணியில உள்ள கட்சி தலைவர்கள் எல்லாம் குறிப்பேசி விரைவில் நல்ல முடியாது இல்ல இந்த அரசு மக்களுக்கான அரசுங்கிறாங்க விளை நிலங்கள் எல்லாம் பாதிக்காத வைத்துக் கொண்டு வந்தாங்க இன்றைக்கு பரந்தூர்ல நாங்களாம் கூட போயிட்டு வந்தோம் ரெண்டு ஆண்டுகளாக அவர்கள் போராடி வருகிறார்கள் இன்னும் அந்த போராட்டத்தில் மிக முக்கியமான காரணம் அந்த பகுதியெல்லாம் தாழ்வான பகுதி நீர்பிடிப்புகளுக்கு சென்னைக்கு செம்பரம்பாக்கம் ஏரிக்கு நீர்வரத்து பகுதி அந்த விமான நிலையம் வரும்பொழுது இன்னும் மழை காலத்துங்களில் சென்னை மிகவும் பாதிக்கப்படுகின்ற ஒரு கடும் சூழ்நிலை தான் இருக்கு அதை அரசாங்கம் மனதில் கொண்டு வளர்ச்சி முக்கியம் இன்னும் பல சர்வதேச விமான நிலையங்கள்லாம் முக்கியம் எங்கு அமைக்கிறது அது வாழ்கின்ற மக்களையும் இந்த பகுதியையும் பாதிக்காத அளவிற்கு ஒரு தொலைநோக்கு பார்வையோட அரசாங்கம் செயல்படுத்து இப்போ கூட பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சிகளில் ரிவர் கூவம் விசிலையாறு எல்லாம் இப்போ அதை பால்படுத்தியது யாருன்னு தெரியும் இன்றைக்கு அதுல மீன்கள் கூட வசிக்க முடியாத அளவுக்கு வாழ்க்க முடியாத அளவுக்கு கொடுமையானதுனால வெளி தென்னிந்திய பசுமை தீர்ப்பு ஆணையத்தோட முயற்சியால் இன்றைக்கு வெளிநாட்டு அமெரிக்க நிறுவனங்கள்லாம் வந்து பார்வையிட்டு ஆறுகளை சுத்தப்படுத்துற அளவிற்கு இருப்பு அதனால சுற்றுச்சூழலை பாதிக்காத அளவு இயற்கை வளங்களை பாதிக்காத அளவு நீர்நிலைகளை பாதிக்காத அளவு மழை காலங்கள்ல சென்னை போன்ற மாணவர்கள் பெரும் பேர இடர்களை சந்திக்காத அளவிற்கு எந்த ஒரு வளர்ச்சி திட்டமும் வந்தால்தான் அது நாட்டுக்கு நல்லதாக யாரு முதல்வர் அரிதாபியே இப்படி போடு போட்டு போடுறாரு போடு போடுறப்ப உறுப்பினர்கள் உறுப்பினர்கள்லாம் என்ன பாடுபடுத்துறாங்கன்னு உங்களுக்கு தான் தமிழ்நாட்டுக்குள்ளே தெரியும் அரசு அதிகாரிகள் நேர்மையாக செயல்படுறவங்கெல்லாம் தாக்கப்படுறாங்க இன்றைக்கு தமிழ்நாட்டில் வேறு ஒன்றிய கிடைக்கின்ற இந்த போதை மருந்து பழக்கத்துக்கு அவர்களது முன்னாள் நிர்வாகிகளே காரணமாக இருக்காங்க ஆனால் ஒரு அனுதாபி அங்கே உள்ள மிக முக்கியமான நிர்வாகிகளோட எப்போயும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்கிறது தாண்டி அவர்களோட நிறைய பழக்க வழக்கத்திலே இருந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் தான் நம்மளை வருத்தக்கதாக இருக்கு நான் பல முறை சொல்லிட்டு அததான் இன்னைக்கு திருப்பி சொல்றேன் ஜனநாயக நாட்டில அரசியல் கட்சிக்காக தொடங்கி மக்களை சந்தித்து தேர்தலை சந்திப்பது எல்லோருக்கும் உள்ள உரிமை அதன் அடிப்படையில் தான் நடிகர் திரு விஜய் அவர்கள் ஒரு கட்சி அளித்திருக்காரு அவர் கொள்கைகளை வெளியிட்டிருக்காரு ஒரு கட்சியை ஏற்றுக்கொள்வதும் புறம் தள்ளுவதும் எஜமானர்களாக மக்களின் கையில் தான் இருக்கு அதனால இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுகள் தான் உங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியுமே தவிர இன்னொரு கட்சியின் பொதுச் இன்னொரு கட்சியின் தலைவரா நான் மற்றொரு கட்சியை பற்றி கருத்து சொல்வது நாகரிகமாக இருக்காது இன்னும் சொல்ல போனா எங்களை விமர்சிக்கின்றவர்களைத்தான் நாங்கள் பதிலுக்கு விமர்சிக்கின்றோமே தவிர நாங்களா போய் எந்த கட்சியை விமர்சிப்பது கிடையாது ஒரு பெரிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தோன்று இந்த ஏழு ஆண்டுகள்ல வலியுறுக்க போய் யாருடைய யாருடைய சண்டைக்கு போறது இல்லை வந்த சண்டையை நாங்கள் விட எதிர்கட்சியான செயல்பாடுகள் எப்படி இருக்கு எதிர்கட்சிகள் எதிர்த்து வாய்ப்பு உறுதியாக இருக்கு இல்லை அம் அம்மாவுடைய தொண்டர்கள் நான் சொல்கிறது பிகினிங்லேருந்து நான் அண்ணாத்தின் பே பற்றிலாம் சொன்னதில்லை அம்மாவுடைய தொண்டர்கள் உண்மையான தொண்டர்களாக தங்களை உணர்பவர்கள் தாங்கள் உண்மையான தொண்டர்கள் என்று நினைப்பவர்கள் ரெட்டை இலை சின்னம் யாரிடமோ இருக்கிறது அந்த கட்சியின் பெயர் எங்கே இருக்கிறது அப்படின்னு சொல்லி தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்ளாமல் அந்த சுயநலவாதிகளுக்கு காவடி தூக்காமல் உண்மையினரை உடர்ந்து செயல்படவில்லை என்றால் இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு இரட்டை இலை சின்னமும் அந்த கட்சியும் முடிவுரை எழுதப்பட்டு ஒரு சில ஒரு சிலருடைய சுயநலத்தால திமுக கள்ளக்கூட்டணி வைத்திருக்கின்ற திமுகவின் தேர்தல் வெற்றிகளுக்காக மறைமுகமாக உதவி செய்கிற பழனிசாமி போன்றவர்களின் கைப்பாவிகளாக இருந்தீங்கன்னா புரட்சித் தலைவர் கண்ட கட்சி அம்மா அம்மாவர்கள் கட்டிக்காத்த கட்சி வருங்காலத்தில் மிகவும் மோசமான தோல்விகளை சந்திக்கக்கூடிய சூழலுதான் இருக்கு அதனாலதான் நான் சொல்றேன் அம்மாவோட தொண்டர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு அளிப்பதன் மூலமும் அதுபோல திமுக என்கிற சக்தி ஆட்சியில் தொடரக்கூடாது அந்த ஆட்சி வீழ்த்தப்படணும் என்று நினைக்கிற கட்சிகளும் எல்லாம் தாண்டி இந்த தேர்தலில் இருபத்தி ஆறு தேர்தலில் பரபலத்தோட அதிகார பலத்தோட இருக்கிற திமுகவை வீழ்த்துவதற்கு அந்த குடும்ப ஆட்சியை முடிவு கொண்டு வருவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணியை வலிமைப்படுத்துகின்ற விதமாக அந்த கட்சிகள் முடிவெடுக்க வேண்டும் நான் சொல்றேன் மதவாதம்னு நீங்க என்னத்தை சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல தீபாவளிக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு வாழ்த்து சொல்லாத ஒரு கட்சி அது ஒரு மதத்திற்கு எதிரான கட்சியாக தான் பார்க்கப்படுகிறது யாரும் மதவாதிகள் எனக்கு தெரியல எல்லாவற்றையும் தாண்டி தமிழ்நாட்டு மக்களின் நலன் வருங்கால தலைமுறையின் எதிர்காலம் இதெல்லாம் மனதில் கொண்டு இந்த திமுக ஆட்சியை வீழ்த்துவதற்கு அனைத்து கட்சிகளும் நல்ல முடிவெடுக்க வேண்டும் என்பதுதான் எனது விருப்பம் அவரு குடும்ப மக்களை தவிர அதை அவர் அவர் வேற ஏதோ மகன் அவருடைய மக்கள் குடும்பம் ரைடு எல்லாம் நடக்குது பாருங்க மாமா மச்சா சகல சகலையோட அப்பா சித்தப்பா இவர்கள் நலனை தவிர அவர் குடும்பத்தில் நலன்காக அம்மாவின் கட்சி இன்றைக்கு ஒரு வர்த்தக நிறுவனம் போல் பயன்படுத்தப்பட்டு வந்தது நான்கு ஆண்டுகளாக அதனுடைய பலன்களை இன்றைக்கு அவர்கள் அறிவித்து வருகிறார் எது யாரு அது நீங்க அவங்க கட்சியை சேர்ந்த வேண்டும் எனக்கு கணிப்பு எல்லாம் இருக்கு கிடையாது நான் ஒரு சாதாரணமான ஒரு மனிதன் எல்லாம் தெரிஞ்சு போடும் ஒரு வாரம் பொறுத்தீங்கன்னா பதினஞ்சு பதினஞ்சுள்ள தெரிஞ்சு போயிடும் பதினேழு தெரிஞ்சிட போறீங்க அதுக்கு ஆளுநர் பொறுப்பா என்ன சொல்றீங்க நீங்க அதுக்குதான் முழு பொறுப்பு அவர் தான் எந்த எந்த விவகாரத்துக்கு

பாதுகாக்கணும்னு சொல்லி அவர் நடவடிக்கை எடுக்கணும்னு தான் தமிழ்நாட்டு மக்கள் விருப்பப்படுறாங்க அந்த துறையில இருக்கா நிறைய தெரிய ஸ்காலர்ஸ் இருக்காங்க எல்லாம் அவர்களிக்கலாங்கிற ஒரு கருத்துல மத்திய அரசு கொண்டு வந்திருக்கு அது என்னன்னு மாநில அரசு தான் அது சம்பந்தமா அவர் சொல்றாரு சட்ட ரீதியாகவும் மக்கள் அரசியல் ரீதியாகவும் போராடுவோம் வேறு வேற என்ன செய்யறாரு ஆயிரம் ரூபாய் ஒரு ஏமாற்று வேலை இந்த ஆட்சி வந்து நாலு வருஷம் ஆகப்போது இருபத்தி ஒண்ணு மே மாசத்துல இருந்து இன்றைய நிலைமையில அன்றைக்கு இருந்த விலைவாசி ஐந்து மடங்கு உயர்ந்திருக்கு ஒரு வீட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் அந்த விலைவாசி வேறு ஏழை எளிய மக்கள் யாருக்கெல்லாம் அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறாங்களோ அந்த அடிப்படையில் அவர்களுக்குலாம் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாங்கன்னா சமாளிக்க முடியும் ஏன்னா மூன்று முறை மின்சார கட்டணம் பல முறை பால் பொருட்கள் விலை உயர்வு அதுபோல முத்துழைத்தாள் விலை உயர்வு இது மாதிரி வரிகளும் கட்டண உயர்வுகளும் தான் இந்த ஆட்சியில் சரியா நடைபெறுது எந்த தேர்தல் வாக்குறுதிகளும் மக்களுக்கு அனைத்து தரப்பினருக்கும் சொல்லப்பட்ட வாக்குறுதிகள் எதுவுமே நிறைவேற்றப்படவில்லை இந்த ஆட்சி வந்து இன்றைக்கு ஒரு அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி போல எதிர்கட்சியின் குரவு விலைகள்லாம் நடிக்கப்படுது மக்களை திசை தரப்புகின்ற விதமாக இந்த ஆட்சி நடவடிக்கை இருக்கு நிறைய முறைகேடுகள் ஊழல்கள் முறைகேடுகள்லாம் இந்த ஆட்சி மேல இருக்கு ஐந்து மாதங்களுக்கு முன்பு கட்டி முடிக்கப்பட்ட பதினைந்து கோடி ரூபாய் பாலம் எல்லாம் இன்னைக்கு மலையில அடிச்சிட்டு போகுது இதுதான் அந்த ஆட்சி நிறைவுமாறு ஊழல் ஊழல் குற்றச்சாட்டுகள் முறைகேடுகள் நிறைய நிறைந்த ஆட்சியாக இந்த ஆட்சி இருப்பதாக தமிழ்நாடு முழுவதும் பரவலாக செய்தி இருக்கிறது இது இந்த அதிருப்தி இந்த கோபம் ஒரு குடும்பத்தின் பிடியில இந்த ஆட்சி மாட்டிக்கொண்டிருக்கிறது என்கிற கோபம் மக்கள் இருபத்தி ஒன்றுகளை நாம் தவறு செய்துவிட்டோம் பழனிச்சாமி மேல இருந்த கோபத்துல திருந்தாத திமுக திருந்தி இருக்குன்னு நினைச்சு ஆட்சி பொறுப்பு கொடுத்துட்டோம் அதனால இதுக்கு சரியான மாற்று தேசிய ஜனநாயக கூட்டணி என்பதை உணர்ந்து வருகிறார்கள் ஜாதி மதத்தை சொல்லி மக்களை ஏமாற்றுவதெல்லாம் இனி முடியாது மக்கள் எல்லாம் உண்மையும் உணர்ந்து எங்கள் கூட்டணிக்கு வாக்களிப்பார் தாம்பரம் மாநகராட்சியோட செயல்பாடுகள் ரொம்ப சரியில்லைன்னு திமுக காரங்களே கொண்டு அமமுக ஆர்ப்பாட்டம் நடத்துமா ஏற்கனவே இங்க தாம்பர நகராட்சி தலைவராக இருந்த திரு கரிகாலன் அவர்கள் அவர் சொல்லிதான் பேசிட்டு இருக்காரு உரிய நேரத்தில் சரியான மக்கள் எதிர்ப்பை அரசாங்கத்திற்கு தெரிவிக்கின்ற விதமாக நடவடிக்கை இருக்கும்